16:23-24. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை. கேளுங்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடையும். இதில் பாருங்கள், நம்ம நார்மலாக ஜெபம் பண்ணுறதுக்கு இது எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக இருக்கும். நார்மலாக நீங்கள் பண்ணுற ஜெபத்தில் என்ன பண்ணுறோம், நம்ம போய் கேட்குறோம், ஆண்டவரே இதை கொடுங்க, அதை கொடுங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. ஆனால் இங்கே ஜீசஸ் அப்போஸ்தலரை பார்த்து என்ன கேட்குறாரு, சொல்கிறாரு, கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இதுவரைக்கும் நீங்கள் எங்கிட்ட எதுவும் கேட்கலன்றார். இதுதான் உண்மையான ஜெபத்தின் நிலைமை. எப்பொழுது நீங்கள் பரிசுத்த தூய இருதயத்துள்ளாக நீங்கள் உங்கள் ஸ்பிரிட்டில் போயிட்டு பேசுகிறீங்களோ, ஜீசஸ் கேட்பார், உனக்கு என்ன வேணும்பான்னு. என்ன பதில் தெரியுமா உண்மையிலே சொல்வீங்க? எதுவும் வேண்டாம் ஆண்டவரே, நீங்கள் போதும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு. அப்போஸ்தலர் அப்படி சொன்னாங்களா, சொல்லலையா?
சொன்னாங்க பிரதர்.
அந்த நிலைமைக்கு நீங்கள் வந்தால் தான் உண்மையான ஜெபம். தினமும் ஆண்டவருடைய பாதத்திலிருந்து அவருடைய ப்ரெசன்ஸை ஃபீல் பண்ணி அவருடைய வாய்ஸை கேட்டு, அவர் கேட்டாலும் எங்களுக்கு வேறு ஒன்றும், நீங்கள் அந்த நிலைமையில் அதிக நேரம் இருக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு உலகம் பெருசாக தெரியாது, உறவுகள் பெருசாக தெரியாது. அவர் போதும். ஏன்னா அவர் எல்லாத்துக்கும் மேலான, எல்லாத்துக்கும் போதுமானவர். கணவனுடைய அன்புக்கு ஈடுகட்ட முடியும், மனைவியுடைய அன்பு அவர் ஈடுகட்ட முடியும், பெற்றோர்களிடம் கிடைக்காத அன்பை அவரை ஈடுகட்ட முடியும், நண்பர்களிடம் நம்ம இழந்து போன அன்பை ஈடுகட்ட முடியும், பிள்ளைங்ககிட்ட கிடைக்காத அன்பையும் அவர் எல்லா அன்பையும் விட அதிகமாக அவரால் கொடுக்க முடியும். அதிகமாக இல்லை, அளவுக்கு அதிகமாக நான் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அன்பை அவரால் நம் உள்ளத்தில் பொழிய முடியும். ஸோ இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நாம் உண்மையான ஒரு ஜெபமாக இருக்கிறது. இன்னொன்று பார்க்குறோம், திருப்பாடல்கள் 97:5. திருப்பாடல்கள் 97:5. ஆண்டவர் முன்னிலையில், அனைத்துலக தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகுகின்றன. அப்படிங்க கடவுளுடைய ப்ரெசன்ஸ். நிறைய பேர் ப்ரெசன்ஸ் நாங்கள் ரியல் ப்ரெசன்ஸ் வந்து இதுதான். மற்ற எல்லாம் ஃபீலிங்ஸை ப்ரெசன்ஸ்ன்றாங்க. நான் அந்த ஃபீலிங்ஸ் அங்கே பேசவே இல்லை. ஃபீலிங்ஸ் ஒரு வகையான ப்ரெசன்ஸ். இது வந்து அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி. நம்ம ஜெபிக்கும்போது நம்முடைய உடலில் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அனுபவங்களை நாம் பெற்றுக்கொள்வது, அது ஒரு வகையான ப்ரெசன்ஸ். உடல் அளவில் நம்ம ஃபீல் பண்ணுறது. நான் சொல்கிறது ஸ்பிரிட்டில் ஃபீல் பண்ணுறது. This is the highest form of spirituality. ஸ்பிரிட்டில் கடவுளை நீங்கள் கடவுளோடு இருக்கும் பொழுது, அதை உணரும் பொழுது மலைகள் மெழுகென உருகும். உங்கள் பிரச்சனைகள் என்னவா இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அது கரைந்து போகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை தெரியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் போய் ஜெபிக்கணும்னு போனால் கூட இந்த நிலையில் வரும் பொழுது உங்கள் பிரச்சனையை நீங்கள் மறந்து போவீர்கள். ஏன்னா ஜீசஸுடைய முகத்தை பார்க்கும் பொழுது, அவருடைய உண்மையான ப்ரெசன்ஸில் அவரோடு இருக்கும் பொழுது நமக்கு நம்ம பிரச்சனை ஒன்றும் கிடையாது.
ஓகேங்களா? அதனால தான் சங்கீத ஆசிரியர் சொல்றார், உங்கள் கடவுள் முன்னிலையில், அனைத்துலக தலைவர் முன்னிலையில் மலைகள் மெழுகென உருகும். இதில் நமக்கு ஒரு விஷயம் நம்மளுக்கு சில நிறைய நேரத்தில் வரும். இங்கே போகும்போது நம்முடைய பண கஷ்டமோ நோயோ குடும்பத்தில் உள்ள பிரச்சனையோ வராது. நான் ஒரு தகுதியும் இல்லாமல் இருக்கிறேனே அவர் முன்னால் நிற்கிறதுக்குன்றது நமக்கு மைண்டில் வரும். இவ்வளோ ஒரு அருவருப்பான என் பக்கத்தில் என்ன அவர் பேசுகிறாரு. நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் கண்ணிலேருந்து கண்ணீர் ஊற்றும். ஒன்று ஆனந்த கண்ணீராக இருக்கலாம், இன்னொன்று நம்முடைய நிலையை நினைத்து அழுகின்ற ஒரு கண்ணீராக இருக்கலாம். ஸோ இதுதான் உண்மையான ஒரு நிலை. அடுத்தபடியாக 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 6வது இறை வார்த்தை. 2 கொரிந்தியர் 4:6. இருளிலிருந்து ஒளி தோன்றுக என்று சொன்ன கடவுளே எங்கள் உள்ளங்களில் அவரது ஒளியை வீச செய்தார். அது கிறிஸ்துவின் முகத்திலிருந்து வீசுகிற கடவுளின் மாட்சியாகிய அறிவொளி. இப்போ நம்ம பார்க்குறோம், சில மக்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க, சிலர் சன் பாத் எடுக்கிறாங்க. சூரிய உதய லைட் நம்ம மேலே பட்டால் உடலுக்கு நல்லது, நம்முடைய ஸ்கின்னுக்கு நல்லது, விட்டமின் டி கிடைக்கும், இதெல்லாம் சொல்கிறாங்க. இது உலகப்பூர்வமான physical sun. Who is the real sun? Jesus is a real son of God. ஓகேங்களா? இந்த சன் ஆஃப் காடோடு நீங்கள் இருக்கும்போது உங்கள் உடல் மாத்திரமல்ல, உங்கள் மனது, உங்களுடைய ஸ்பிரிட், உங்களுடைய heart, everything will be renewed and recreated. இதை தான் இந்த வசனம் சொல்லுது. இருளிலிருந்து ஒளி தோன்றுக என்று கூறியவரே எங்கள் உள்ளங்களில் ஒளியை வீச செய்தார். அது இயேசு கிறிஸ்துவின் முகத்திலிருந்து வீசும் மாட்சியாகிய அறிவொளி. ஃபர்ஸ்ட் திங், இந்த ப்ரெசன்ஸில் நீங்கள் இருக்க இருக்க உங்களுடைய அறியாமை விட்டு போகும். நம்மிடம் இருக்கிற பாவம் நம்மளை விட்டு அகன்று போகும். நம்மிடம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதையெல்லாம் இந்த சன்னுடைய ரேஸ் படும் பொழுது உங்கள் இருதயம் கொஞ்சம் கொஞ்சமாக புதுப்பிக்கப்படும். இதுதான் புனித சின்னப்பர் எழுதுகிறார். அவருடைய முகத்திலிருந்து வீசுகிற அந்த அறிவொளி எங்கள் இருதயத்திலே பட்டது. நம்முடைய உடலிலே, நம்ம மனிதனுக்குள்ளே இருக்கிற ரொம்ப மோசமானது இருதயம் என்று வேதம் சொல்கிறது. இந்த இடத்துல நம்ம அதிகமாக இருக்க இருக்க, இப்போ ஒரு சூரிய ஒளி வரும் பொழுது நம் உடலில் நிறையா விட்டமின்ஸ் கிடைக்குது. ஒரு மரம் செடிகளுக்கு அதனுடைய உணவை தயாரித்து கொள்ள முடியுது. இந்த உலகமே ரீஜெனரேட் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சூரியன். இங்கே ஜீசஸ் உண்மையான சன் ஆஃப் காட் கூட நம்ம இருக்கும்போது நம்முடைய இருதயத்தில் எந்தெந்த பிரச்சனை இருக்குதோ ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக அது கிளியர் பண்ணுவார். இந்த ப்ரெசன்ஸில் இருக்கும்போது நம்முடைய இருள் அகன்று போகும், நம்முடைய அறியாமை அகன்று போகும். Knowledge will be transferred. இப்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது கற்றுக் கொடுக்குறேன். நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு எழுதி அதை திரும்பி மெடிடேட் பண்ணும்போது சில காரியங்களை புரிந்து கொள்ள முடியும்.
இந்த இடத்துல வரும்போது ஜீசஸ் நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு மொபைல்லேருந்து கம்ப்யூட்டருக்கு ஒரு ஃபோட்டோவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, மொபைலில் உள்ள ஃபோட்டோ அப்படியே இங்கே வரப்போகுது இல்லையா? மொபைல்லேருந்து ஒரு அல்லது ஒரு யூஎஸ்பி ஸ்டிக்கில் கொஞ்சம் ஃபைல்ஸ் வச்சுருக்கீங்க, நீங்கள் கம்ப்யூட்டரில் காப்பி பண்ணிங்கன்னா இங்கே இருக்குது, அப்படியே அங்கே போயிடுது. இதில் எந்த ஒரு இழப்பும் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு 50% ரிசீவ் பண்ணலாம், 70% ரிசீவ் பண்ணலாம், இல்லை 30% ரிசீவ் பண்ணலாம். திரும்பி நீங்கள் இதை மறுபடியும் வீடியோவில் கிடச்சிதுன்னா வீடியோ போய் பார்த்து ஒரு 4 முறை பார்த்து அதை எழுதி பார்க்கும்போது தான் 100க்கு 100 முறை உங்களால் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த இடத்துல Jesus will transfer the information. நீங்கள் எப்படி நெட்லேருந்து ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணுறீங்களோ அதே போல் இந்த க்ளவுட்லேருந்து டவுன்லோட் பண்ணுறோம் இல்லையா, அவர் தான் க்ளவுடில் இருக்கிறார். அவரிடமிருந்து இன்ஃபர்மேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணுறது தான் இந்த இடம். Praise the Lord.
Praise the Lord.
இது சூப்பராக இருக்குதா இல்லையா?
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு ப்ரோ.
கேட்கும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை அனுபவிச்சீங்கன்னா அதை விட சூப்பராக இருக்கும். இப்போ நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன்லாம் எங்கேயும் நான் படித்து சொல்லலை, என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த காரியங்களை உங்களோடு சொல்லுகிறேன். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க 100க்கு 100% உண்மை. இது பர்சனல், நான் என்னுடைய லைஃப்பில் ஒரு சில பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இங்கே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நான் எடுக்கிற முக்கால்வாசி மெசேஜ் இப்படி டவுன்லோட் பண்ணது தான். ஒரு சில விஷயங்கள் நான் வெளியில் கற்றுக்கிட்டாலும் அதை உட்காந்து நான் ஜெபிக்கும் பொழுது கடவுள், இப்போ நான் கொடுத்த இந்த சூரிய எக்ஸாம்பிள் இதெல்லாம் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிஃபோர் நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த காரியங்கள். ஸோ இப்போ இது சொல்லும்போது அவர் எப்படி சொல்கிறாரு, நம்ம இருதயத்தில் டவுன்லோட், அவர் மைண்டில் இருக்கிறது நம்முடைய கடவுளுடைய உள்ளத்தில் இருப்பதை நம்ம உள்ளத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறார். இது அப்படி சொல்லணும் இல்லை, you will understand in your spirit. இதுதான் அந்த டவுன்லோட் பண்ணுற மெத்தட். இதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். பிரான்சிஸ் அசிசியுடைய வாழ்க்கையிலே ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்க்குறோம். பிரான்சிஸ் அசிசி ஒரு முறை தன்னுடைய அறையில் ஜெபித்து கொண்டிருக்கிறார். அவங்களுடைய மடத்தில் ஒரு உள்ளறையில் ஜெபித்துட்டு இருக்கிறார். அப்போது ஒரு வழிப்போக்கர் வந்து பெல் அடிக்கிறார். ஸோ வந்தோடனே எல்லாம் போய் பார்க்குறாங்க. அவர் வந்து பிரான்சிஸையை பார்க்கணும்னு சொல்கிறதுக்குள்ளே பிரான்சிஸ் அங்கேருந்து ஓடி வந்து அவரை பார்த்து கட்டி பிடிச்சி ரொம்ப ஆற தழுவுகிறார். அப்போ இந்த மற்ற சீடர்கள்லாம் ஒரே ஆச்சரியம், பிரான்சிஸ் எந்த மனிதர்கிட்டையும் இப்படி ரொம்ப க்ளோஸாக அவங்க பழகுனதை பார்த்தது கிடையாது. இவருடைய ஒரு சின்ன வயசு ஃப்ரெண்டோ என்னமோ தெரியல, இவ்வளோ ஒரு அன்பாக அவர் ரொம்ப கட்டி பிடிச்சி இது பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் முடிச்சிட்டு பிரான்சிஸ் உள்ளே போகிறாரு, அவரும் வெளில போயிட்டார். இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவ்வளோ இதாக கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணாங்க, ரெண்டு பேரும் ஒரு வார்த்தையும் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஓடி போய் கேட்குறாங்க. ஃபாதர், நீங்கள் என்ன ரொம்ப க்ளோஸான ஒருத்தர் போல் உங்களுக்கு தெரியுது, ஆனால் ஒன்றும் பேசாமல் நீங்கள் திரும்பி உள்ளே போகிறீங்களே அப்படின்ட்டு, உங்கள் ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இல்லை இல்லை ஃப்ரெண்டு கிடையாது, இவர் வந்து 9ஆம் லூயி அரசர், 9ஆம் லூயி பிரான்ஸுடைய அரசர், அவர் மாறு வேடத்தில் வந்திருக்கிறார்.
அவர் ஒரு புனிதர், செயின்ட் லூயி the ninth. நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும், 9ஆம் லூயி அவர் பேர். ஸோ இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இவ்வளோ பெரிய ராஜா அங்கே வந்திருக்காருன்னு சொல்கிறாரு, இவ்வளோ இதாக க்ளோஸாக கட்டி பிடிச்சி இவ்வளோ ரொம்ப தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் பேசாமல் அவரும் போகிறாரு இவரும் போகிறாருன்னு சொல்லி மறுபடியும் ஆச்சரியமாக கேட்குறாங்க. அப்போ பிரான்சிஸ் சொல்கிற வார்த்தை இதுதான். அவர் என்ன பேசணும்னு என்கிட்ட நினச்சாரோ எனக்கு தெரிஞ்சு போச்சு, நான் பேச வேண்டியது அவருக்கு புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே வார்த்தை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்லுவார். நாம் இறை வார்த்தையை அறிவிக்கிறோம்னு சொல்லி எவ்வளோ கேவலமாக சில நேரத்தில் பேசுகிறோம். இப்போ நான் உங்களுக்கு இறை வார்த்தை அறிவிக்கிறதெல்லாம் பிரான்சிஸ் ஸ்டாண்டர்டுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான இறை வார்த்தை அறிவிப்பு. ஏன்னா கடவுளோடு நாம் டவுன்லோட் அவர் உள்ளத்தில் இருப்பது நம்முடைய இருதயத்துக்கு வந்துடும். இதுதான் இந்த இடத்துல நடக்குது, ஹோலி ஆஃப் ஹோலியில் நடக்கிறது அதுதான். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம எப்படியும் ப்ரீச் பண்ண முடியாது, யாராலும் ப்ரீச் பண்ண முடியாது. கடவுள் ஒரு மனிதனோடு உறவாடுவது அந்த அளவுக்கு ஒரு உன்னதமானது. அவர் சொல்ல விரும்புவது அப்படி நம்ம இருதயத்தில் அவரால் டவுன்லோட் பண்ண முடியும். Praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
இப்படி நம்ம
Praise the Lord.
இப்படி தான் பைபிள் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்கிறோம், ஒருத்தருக்கு நம்ம இறை வார்த்தை அறிவிக்க போகிறோம், நம்ம கொஞ்சம் ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணி thanks பண்ணி நல்லா ஆண்டவர்கிட்ட துதித்து ஆராதித்து பரிசுத்தாவுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அமைதியில் ஹோலி ஆஃப் ஹோலியில் போய் உட்காரும்போது ஆண்டவரே நமக்கு சொல்லுவார், நம்ம மனசில் கொடுப்பார். என்ன எக்ஸாம்பிள், ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். அது அப்படியே நமக்கு டவுன் ஹார்ட்டில் புரியும். You can understand in your heart. இதை தான் கடவுள் சொல்ல விரும்புகிறாருன்னு சொல்லிட்டு இந்த அனுபவம் நம் வாழ்க்கையில் தினமும் நடைபெற வேண்டும். திருப்பாடல்கள் 16வது அதிகாரம் 11வது இறைவார்த்தை 16:11. வாழ்வின் வழியை நான் அறியச் செய்வீர், உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டது, உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு. அப்போது கடவுளுடைய சன்னிதானத்தில் தான் முழுமையான மகிழ்ச்சி, கடவுளுடைய வழிகளை நாம் புரிந்து கொள்ள முடியும். பைபிள் படித்து தெரிந்து கொள்ளும் போது ஓரளவுக்கு தெரிந்து கொள்ளலாம், இங்கே தெரிந்து கொள்ளலாம், கொஞ்சம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நாம் இதுவரைக்கும் படித்து தியானித்த எல்லாமே அவருடைய ப்ரெசன்ஸில் வரும்போது தான் அது உயிர் பெறுகிறது. அதனுடைய ரியல் பவர், ரியல் அண்டர்ஸ்டாண்டிங் ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான். அந்த அனுபவம் நீங்கள் இந்த பர்சனல் ப்ரேயரில் அதிக நேரம் செலவு செய்யும்போது வரும். அதில் கிடைக்கிற மகிழ்ச்சி வெளியில் உலகத்தில் எங்கேயும் கிடைக்காது, எங்கேயும் கிடையாது. போப் ஜான் பால் II சொல்கிற ஒரு வார்த்தை, கடவுள் மனிதனை உருவாக்கும் பொழுதே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்ன்ற ஒரு எண்ணத்தோடு தான் எல்லாத்தையும் படைச்சிருக்காரு அப்படின்றார். அப்போது எந்த ஒரு மனிதனும் நான் கவலையாக சோகமாக இருக்கணும்னு நினைக்கிறது கிடையாது. எல்லோருமே சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். எல்லார் மனதிலும் அந்த எண்ணத்தை வைத்து தான் கடவுள் படைக்கிறார். அந்த மகிழ்ச்சி, அந்த ஜாய் நம்முடைய ஸ்பிரிட்டில் தான் இருக்குது. ஜீசஸோடு இருக்கும்போது தான் அது கிடைக்கும். இது தெரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம், பீச்சுக்கு போகிறோம், பார்க்குக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம், தண்ணி அடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறோம். ஸோ இந்த இடத்தில் அதிக நேரம் செலவு செய்பவர்கள் வேறு எங்கும் அதிக நேரம் செலவு செய்ய விரும்ப மாட்டார்கள். கடவுளோடு அதிக நேரம் இப்படி செலவு பண்ணுறவங்க மனிதரிடம் அதிக நேரம் பேச விரும்ப மாட்டார்கள். மனிதர்கிட்ட அதிக நேரம் ஒருத்தன் பேசுகிறான்னா இப்படிப்பட்ட ஜெபத்தில் அவன் இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை ஜெபிக்கலாம், மணிக்கணக்காக ஜெபிக்கலாம், மணிக்கணக்கெல்லாம் துதிக்கலாம். ஆனால் இந்த ஒரு ஆழ்நிலை ஜெபத்தில் ஒரு மனிதன் இருந்தால் அவனுக்கு உலகப்பூர்வமாக பேசுகிற காரியங்கள் எதுவும் பிடிக்காது. Praise Lord.
Praise the Lord.
Okay, ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின 6வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் நம்ம பிதாவை சிங்காசனத்தில் ஏசாயா பார்த்து கதறி அழுகிறார், நான் இவ்வளோ அசுத்தமான மனிதன் சொல்லிட்டு.
Praise the Lord.
இந்த இடத்துல இருக்கும்போதும் நம்ம அதை ஃபீல் பண்ணுவோம். கடவுள் எவ்வளோ பெரியவர், அவருடைய ரியல் கேரக்டர் நமக்கு அப்போ தான் புரியும். சரி, இப்போ உதாரணமாக எத்தனை பேருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு ஓகே, நடிகர் அஜித்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நீங்கள் சினிமா பார்க்குறீங்கன்னு சொல்லலை, பட் நடிகர் அஜித்னா தெரியும். ஓகே, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் மனைவிக்கு தெரிந்த அளவுக்கு நமக்கு தெரியுமா அவரை பற்றி?
எல்லாருக்கும்.
தெரியாது.
இல்ல.
ஓகே, ஏன்? இதுதான்
அவரு படம் நடிப்பாரு, அதுதான் தெரியும்.
எஸ், அவருடைய ரியல் கேரக்டர் என்ன, அவர் கோவப்படுவாரா கோவப்பட மாட்டாரா? எல்லாரும் நல்லவன்னு சொல்கிறாங்க, பரவாயில்ல. ஆனால் சின்ன சின்ன காரியங்கள் அவர் எப்படி பிஹேவ் பண்ணுவார், முன்கோபம் வருமா, இல்லை எல்லாத்துக்கும் பொறுமையாக இருப்பாரா, இல்லை எந்த மாதிரி டைப்பு, அவருடைய பலவீனம் என்ன, பலம் என்ன, இதெல்லாம் அவங்க மனைவிக்கு தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது. அதே போல தான் கடவுளுடைய வார்த்தையை நாம் படிக்கலாம், புரிந்து கொள்ளலாம், தியானிக்கலாம். ஆனால் இன்னும் இன்டிமசியாக ஜீசஸை பற்றி தெரியணும்னா இந்த மாதிரி ஆழ்நிலை ஜெபத்தில் மாத்திரமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஜெபத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க ரெண்டு இருக்குது. ஒன்று, இறை வார்த்தை இல்லாமல் இந்த ஜெபத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க மோட்சத்துக்கு போவாங்க, கடவுளை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் உலக வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இறை வார்த்தையில் ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நமக்கு ப்ரைட் நிறையா வந்துடும். அப்போ இறை வார்த்தையின் அடிப்படையில் நம்ம இருந்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும்போது நாம் ஒரு நாளும் விழுந்து போக மாட்டோம். இறை வார்த்தையில் நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறோம். கடவுளோடு நாம்